அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்க பாத்தீங்கன்னா எரும எரும காளை கண்ணு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மாடு எல்லாமே நிக்கு. ஏன்னா யாருமே எரும காளையோ மாடையோ கேட்க ஆளே இல்லை. பாருங்க இவ்வளவு மாடு இருக்கு பாருங்க. சந்தையை முடியக்கூடிய கண்டிஷன் ஆயிட்டு எரும மாடு நிறைய நண்பர்கள் வேணும் வேணும்னு கேட்கறாங்க. பட் ஆனா இங்க வாங்க ஆளே இல்லாம இருக்கு. சரிங்களா? நாட்டு எருமை தான் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா இது ஃபுல்லாவே நாட்டு எருமை தான். பட் ஆனா இது எந்த ஏரியா எருமைன்னு தெரியல. இவங்க நம்ம விலை போய் கேட்டோம், அவங்க என்ன சொன்னாங்க, வியாபாரி வந்து இல்ல நாங்க சும்மா மாடு பிடிக்கவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரிங்களா? எல்லாம் சம்சாரத்தை தான் வாங்கிட்டு வந்திருப்பாங்க. ஃபுல்லா நாட்டு எருமைகள், நாட்டு எருமைகள் வாங்கணும் ஆசைப்படுறாங்க, நாட்டு எருமைகள் வந்து வாங்கலாம்.
வணக்கம்.
எருமை கண்ணுட்டி வளர்ப்பு கேட்டால உள்ள கண்ணுட்டியா நிறைய வச்சிருக்கீங்க.
எருமாண்டு. ஆமா ஆமா, இது ஒரு வருஷம் ஆகுது, பத்து மாசம் பூரா கிடாக்குன்னு.
இதெல்லாம் ஒரு வருஷம் கண்ணுட்டியா ஒரு வருஷம் மேல இருக்குமா? ஒரு வருஷம் ஆக போகுது. எல்லாம் காளை கண்ணுங்களா கிடாரி கண்ணுங்களா? எல்லாம் கிட்டா கண்ணு தானே. ஆனா வளர்ப்புனா வாங்கிட்டு போகலாம், வளர்ப்புக்கு வாங்கலாம்.
ஆமா, வளர்ப்பு வாங்கலாம்.
சரி, எவ்வளவு விலை சொல்லுங்கய்யா?
பதிமூணு ரூபா சொல்லுதியா?
ஒரு கண்ணுட்டி பதிமூணு ரூபா கரையும் சொல்றேன்.
ஆமா, பதினொன்று நேரம் கேட்காங்க.
எவ்வளவு விலை வர கேட்காங்கய்யா? பதினோரு. எவ்வளவு ஃபைனலா உறுதிய?
பன்னெண்டா விட்டுறணும்.
துரட்டியா நாடா?
புரட்டி.
ஃபுல்லா துரட்டி தான்.
ஆமா, வாங்கிக்கலாம்.
சரி, வந்தா வாங்கிக்கலாம். சரிங்க. வணக்கம்.
வணக்கம்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
இங்கே தாயில்பட்டி.
காயல்பட்டில இருந்து வரீங்க. மொத்தம் எத்தனை மாடு வாங்கிருக்கீங்கண்ணே?
நாலு மாடு.
மொத்தம் நாலு மாடு வாங்கிருக்கீங்க. இப்ப மூணு மாடு இருக்கு அப்படிதானே?
ஆமாம் ஆமாம், ரெண்டு மாடு தான்.
எல்லாமே கண்ணு மாடு தான் வாங்கிருக்கீங்க. சூப்பர் சூப்பர் மாடா தெளிச்சு வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி, இந்த மாடை பத்தி எத்தனை ஆயிரத்து மாடுண்ணே இது?
இது மூணாயிரத்து மாடு.
மூணாயிரத்து மாடு. கண்ணு என்ன கண்ணுண்ணே?
கண்டு காலை பொட்டை கண்டு.
கண்ணு பெட்டை கண்ணு. இது எவ்வளவு விலை சொன்னாங்க?
இது நாற்பத்தி ரெண்டு ரூபா சொல்லியிருக்காங்க.
நாற்பத்தி ரெண்டு ரூபா சொன்னாங்க. எவ்வளவு பால் சொல்லியிருக்காவனே?
பால் பத்து லிட்டர் பால் இருக்குன்னாங்க.
பத்து லிட்டர் சொல்லி பத்து.
அதனால முப்பத்தி ஏழு.
இந்த மாடை ஃபைனல் எவ்வளவு முடிச்சிருக்கீங்க? முப்பத்தி ஏழு. அந்த மாடை எவ்வளவு வாங்கிருக்கீங்க?
ஆமாம், அது நாற்பது ரூபா சொன்னாங்க.
நாற்பது ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
முப்பத்தி ஏழு தான்.
முப்பத்தி ஏழு தான் முடிச்சிருக்கேன்.
ஆமாம் ஆமாம்.
நல்லா சூப்பர் மாடு தான். நீங்க அடிச்சு கொளுத்தி சந்தை நல்ல விலை கம்மியா இருக்கணும் இந்த வாரம்.
இல்லை, பொதுவாக இருக்கு.
வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கீங்க?
வீட்டில் இதான் ஃபர்ஸ்ட் டைம் வளர்க்குறோம்.
ஃபர்ஸ்ட் டைம். இதுக்கு முன்னாடி மாடு வளர்க்கலையா?
ஏன் வளர்க்கல? தோட்டம் தோட்டம் இருக்கு.
வளர்க்கல. தோட்டம் இருக்கு, அதனால மாடு வந்து வாங்கி வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த அச்ச மாடு எவ்வளவு வாங்கிருக்கீங்க?
ஹெச்எப் முப்பத்தி ரெண்டு.
முப்பத்தி ரெண்டு. கண்ணு என்ன கண்ணுண்ணே?
கண்ணு பொட்டை காலக்கண்ணு.
காலக்கண்ணு. எவ்வளவு கறவை சொல்லியிருக்காங்கண்ணே?
எட்டு லிட்டர் பால் இருக்குன்னு இருக்காங்க.
எட்டு லிட்டர் பால் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சரி, Okay okay.
ஆமாம்.
வணக்கம் ஐயா.
எந்த ஊர்ல இருந்து வாரீங்கய்யா?
கருங்குளம் புளியங்குளம்.
சூப்பர் காளை, ரெண்டு காளை அப்படிதானே?
ஆமா ஆமா, கிராஸ்.
ரெண்டுமே நாட்டு காளை. இது வந்து ஒட்டாங்களா கிராஸ் கிராஸ். இது கடமாட்டோட கண்ணுட்டியா இல்ல கட்டமாடு கண்ணுட்டி?
ஆமா, கடமாடு கடமாடு.
ரேஸ் எல்லாம் பட்டை கலப்புமா போன பயங்கரமோட ரேஸுக்கலாம்.
ஆமா, நல்ல ஓடும், நல்ல ஓடும்.
பல்லு எப்படி என்ன அதுங்கய்யா?
நாலு நாலு
பல்லு நாலு நாள் தான். சரி, எவ்வளவு வேலை சொல்லுங்கய்யா?
எழுபத்தஞ்சு ரூபா.
எழுபத்தஞ்சாயிரம். எவ்வளவு கேள்வி இருக்கு?
ஒரு கேட்கல கேட்கல.
யாருமே கேட்கல. எவ்வளவு எதிர்பார்த்து வந்தீங்க கொடுக்கலாம் நினைச்சு?
நான் ஒரு அறுபத்தஞ்சு தான் கொடுத்துலான்னு பார்த்தேன்.
கொடுக்கலாம் பாத்தியா? கேள்வியே இல்லையோ?
கேள்வியே இல்லை.
கேள்வியே இல்ல. உங்க நம்பர் சொல்லுங்க பாப்போம்.
தொண்ணூத்தேழு எண்பத்தெட்டு அறுபத்தொம்போது நாற்பத்தாறு முப்பத்தஞ்சு.
ம் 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 நாப்பத்தாறு முப்பத்தஞ்சு. ஓகேங்க, நன்றிங்க. ஐயா வணக்கம்.
வணக்கம். ஆ ஆமா,
ரெண்டு மாடுண்ணே, ரெண்டுமே ஹச்சப் கிராஸ் ஆன மாடு.
ரெண்டுமே கெச்ச பச்சை கடை.
நல்ல எலும்பு கிராஸ், எலும்பு நல்ல கனமான மாடு தான் உங்களுக்கு.
ஆமா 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 ஆமா.
கைப்பால் தானா?
கைப்பால் ரெண்டு தரமே எட்டு ரெண்டு தரமே எட்டு இருக்கு.
கைப்பால். கறவையில இருக்குல்ல? எட்டு இருக்கு, ஒரு ஆறு தப்பு வராது.
ஆறு தப்பு வராது.
எவ்வளவு ஃபைனல விடலாம்? அது முப்பது எவ்வளவு ஃபைனல விடலாம்?
முப்பது ரூபா சொல்லுது. ரெண்டு அஞ்சு கேட்டால் கொடுத்துடலாம்.
அணைச்சது விடலாம். இந்த மாடு எவ்வளவு சொல்லுங்க?
அது முப்பத்தி மூணு ரூபா வருது.
முப்பத்தஞ்சு ரூபாய். கரை எவ்வளவு வரும்?
கறவை ரெண்டு தரமே எட்டு இருக்கு.
எட்டு வரும். ஃபைனல் எவ்வளவு விடலாம்?
ஒரு முப்பது ரூபாய்க்கு மேலே வந்தால் விட்டுடலாம்.
முப்பது ரூபாய்க்கு மேல வந்தா விட்டுறலாம்.
ஆமா, கறியோல வந்து நல்லது.
சரி, நம்ம எந்த வியாபாரி? கறிவெல்லாம் வியாபாரி. மாசம் சனையா இருக்கும். செக் பண்ணி பாட்டிலாம்.
ம் ஆ பார்த்தாச்சு.
கண்ணுட்டி எவ்வளவு இருக்கு?
ரெண்டு அடக்கு கரெக்டாக அடக்காத.
இதுல கரெக்டா அந்த இடத்துல இருக்கிறேன், கரெக்டா அந்த இடத்துல இருக்கு.
ம் ம்
ஏழு மாசம் செனை. சரி, எவ்வளவு விலை சொன்னாலும் முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
அறுபது ரூபா வேணாம்.
அறுபதாயிரம் ரூபாய் சொன்னாங்க. மாடு நல்ல மாட்டேங்க.
ம் ம்
அறுபதாயிரம் எவ்வளவு முடிச்சிருக்கீங்க ஃபைனலா?
ஐம்பத்தஞ்சு.
ஐம்பத்தஞ்சு. இதெல்லாம் நல்ல ப நல்ல பருவத்தை எவ்வளவு விலைக்கா போகும் இந்த மாடு?
எழுபது ரூபாய் போகும்.
எழுபது ரூபாய்க்கு போகும். கறவை எவ்வளவு இருக்கு இந்த மாட்டுல?
ஒம்பது லிட்டர் வரும்.
ஒன்பது லிட்டர் கன்ஃபார்ம் கறக்கணும்.
ம் ம்
ஒன்பது ஒன்பது கிட்ட பதினெட்டு லிட்டர் பால் கறக்கும். சரி ரைட்டு. நல்ல காட்டு மிச்சம் எல்லாமே நல்லா இருக்கும்.
ம் அப்புறம் நாற்பது ரூபா ஆகுது.
எத்தனை வருஷமா சேனை பார்த்துட்டு இருக்கியா? நாற்பது வருஷம் ஆகுது. நம்ம எந்த ஊரு?
அப்புறம் சுரண்ட பக்கம் வீரசாமி.
வீரசாமி. காசான மாடா, நல்ல வெள்ளடி கொம்பு, நல்ல வெள்ளடி கொம்புல இருக்கிறேன்.
ஆமாம். ம் ம் இது பதினஞ்சு நாள் வேணும்.
இது எத்தனை மாசம் சனையா இருக்குங்கய்யா? பதினஞ்சு நாள்ல நிரசனையா போ.
நிரசனை.
நரசனா நல்ல நெத்த ஒரு வெள்ள அழகா இருக்கானே.
ம் ம்
எவ்வளவு எவ்வளவு விலை சொல்லி எவ்வளவு முடிச்சு வாங்கி கொடுத்துருக்கியா?
ஐம்பது ரூபாய்க்கு இருக்கு. ஐம்பத்தஞ்சு ரூபா வேணும்.
ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்லி ஐம்பது ரூபா வாங்கிருக்கியா? இதெல்லாம் கறவை எவ்வளவு இருக்கும்?
ம் தலையிட்டு அப்போ அஞ்சு நாள் ஒம்பது ரூபா இருக்கும்.
ஒன்பது கன்ஃபார்ம் கறக்கும்.
ம் அது பத்து வருஷம் வச்சுக்கலாமே.
இதெல்லாம் எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் அந்த மாடை? பத்து வருஷம் கவலை வச்சுக்கலாம்.
ம் ஆமாம்.
சம்சாரிக்கு ஏத்த மாடு தான். சரி ஓகே, நன்றிங்க. ஒரு கண்ணு மாடு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆ வணக்கண்ணே. ஆமாம், ரெண்டாயிரத்து மாடு
மாடு எத்தனை ஐத்து மாடா இருக்கும்ண்ணே? மாடு ரெண்டாயிரத்து மாடு. கண்ணு என்ன கண்ணுண்ணே?
பொட்டக்கண்ணு
கண்ணு பெட்டை கண்ணு. மாடு இனி எவ்வளவு நாள் இருக்கும்?
இருபத்தஞ்சு நாள் இருக்கும்.
இருபத்தஞ்சு நாள் தான் இருக்கும். கறவை எவ்வளவு சொல்லியிருக்காங்க மாட்டுல?
ஆறு அஞ்சு அஞ்சு இருக்காங்க.
ஆறு அஞ்சு சொல்லியிருக்காங்க. உங்க கணிப்பு எவ்வளவு இருக்கும்?
ஒரு அஞ்சு அஞ்சு இருக்கும்.
அஞ்சு அஞ்சு இருக்கும். நீங்க சம்சாரியா எப்படி?
வியாபாரி.
நீங்க வியாபாரி தான். நீங்க தான் வாங்கி கொடுத்துருக்கீங்களோ?
ஆமா, இது குத்த பஞ்சம்.
சரி, எந்த ஊர் போகுதுன்னு அந்த மாடு? குத்த பஞ்சம். நம்ம தன்காட்டு மாடு தானே இது?
நம்ம தான் காட்டு மாடு தாங்கும்.
வேலு மழை எல்லாம் தாங்குமா? ஒரு சம்சாரி வந்து மாடு வளர்க்க போனா எப்படி மாடு வளர்க்கணும் அது சொல்லுங்க.
இருப்பிளாட்டு மாடு வளர்த்தா நல்லா இருக்கும், வராது.
நல்லா இருக்கும், நோய் எதுவுமே வராது, பிரச்சனை இருக்காதுண்ணே.
ஆமா,
இந்த மாதிரி நல்லா பால் தத்தான மாடு, பால் நல்லா திக்கா இருக்குமா?
பால் திக்கா இருக்கும்.
பால் நல்லா திக்கா இருக்கும். எங்க விட்டா பாட்டுல மேய்ச்சிட்டு வரணே.
ஆமா, மேஞ்சரும்.
எவ்வளவு விலை சொன்னாவ?
நாற்பது ரூபா சொன்னாங்க, முப்பத்தஞ்சு வாங்கியாச்சு.
முப்பத்தஞ்சு. பார்த்தோன்னே எவ்வளவு மதிச்சீங்க நீங்க?
நாங்கள் முப்பது கேட்டோம்,
முப்பது கேட்டீங்க, முப்பத்தஞ்சு வாங்கிட்டு போறீங்க.
வாங்கியாச்சு.
சரி ஓகேண்ணா, ஓகே.
வணக்கம்.
நல்ல கண்ணு மாடு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம்,
நாட்டு மாடுல கிராஸ் மாடு. எத்தனை ஆயிரத்து மாடா இருக்குண்ணே?
மாடு தலையத்து மாடு, காலக்கண்ணு.
தலையித்து மாடு. கண்ணு என்ன கண்ணுண்ணே? கண்ணு காலக்கண்ணு. பால் இருக்க மாட்டல?
பால் மூணு ரெண்டு அஞ்சு.
அஞ்சு லிட்டர் பால் இருக்கு. எவ்வளவு விலை சொன்னாங்கண்ணா மாடு?
மாடு முப்பதாயிரம் சொன்னாங்க.
முப்பதாயிரம் சொன்னா எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இருபத்தி ஏழு.
இருபத்தி ஏழு. நீங்க எந்த ஊர்ல எந்த ஊர்ல வாங்கிட்டு போறீங்க?
இது நாசரேத்து போகுது.
நாசருக்கு போகுது. வரும்போது எப்படி மாடு வாங்கணும்னு சொந்தியோ?
வரும்போது தலை தலையத்து மாடு வாங்கணும்.
தலையித்து மாடு ஒரு மீடியமான மாடு போதும். இதனா அஞ்சாறு வைக்கல போட்டா போதும், பாலை கறந்துக்கலாம்.
ஆமாம்
காட்டு மேய்ச்சல் நல்லா இருக்கும், எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும் அப்படிதானே?
ஆமாம்.
வணக்கம் வணக்கம்.
எப்படி இருக்கியா?
நல்லா இருக்கு.
எத்தனை மாடு வந்தியா?
இன்னைக்கு ஒரு பத்து மாடு வந்துச்சு.
பத்து மாடு வந்துச்சு. நீ கையில எத்தனை மாடு இருக்கு?
இன்னைக்கு எட்டு மாடு இருக்கு. இன்னும் ரெண்டே மாடு பச்சம் இல்ல.
மாடு தான் கொடுத்துருக்கியா? வியாபாரமே சரியில்லையா இன்னைக்கு? விலையே இல்ல, வியாபாரமே இல்ல.
இன்னைக்கு யாருமே இல்ல.
இந்த பத்து மாடை பத்தி சொல்லுங்க.
பத்து மாடு வந்து நாற்பது ரூபா சொல்லுது.
நாற்பது ரூபா சொல்லி எவ்வளவு பால் இருக்கு மாட்டல?
பால் ரெண்டே பத்து லிட்டர் இருக்கு.
பத்து லிட்டர் பால். கண்ணு மாடா கைப்பால் மாடா?
கைப்பாரு கைப்பாரு.
ஃபைனல் எவ்வளவு விடலாம்?
எனக்கு அஞ்சு கடை கொடுத்துடலாம்.
அனுசரிச்சு கேட்டா கொடுத்துடலாம். செவல மாடை பத்தி சொல்லுங்க. செவல மாடு முப்பது ரூபா சொல்லி எத்தனை ஆயிரத்து மாடு?
சேலம் மாடு முப்பது ரூபா சொல்லுது. ரெண்டாயிரத்து
ரெண்டாயிரம் வெள்ளடி கொம்பு. ஃபைனல் எவ்வளவு விடலாம்?
பயெல்லாம் எனக்கு அனுசரிச்சு கடை கொடுத்துடலாம்.
அனுசரிச்சு கேட்டா கொடுத்துடலாம். நல்லா ரோஸ் ஃபார்ம்ல இருக்க.
ஆமா ஆமா.
இந்த மாடு எவ்வளவு சொல்றியா?
அது நாற்பது ரூபா சொல்லுது.
நாற்பது ரூபா சொல்றியா? கறவை எவ்வளவு இருக்கும்?
கறவை ரெண்டு பத்து லிட்டர் இருக்கு.
பத்து லிட்டர் வரும். ஃபைனல் எவ்வளவு விடலாம்?
என்னமோ அனுசரிச்சு கேட்டா கொடுக்க வேண்டியதான்.
அனுசரிச்சு கேட்டா கூட எவ்வளவு சொல்லுதியா?
நாற்பது ரூபா சொல்லுது.
நாற்பது ரூபா அனுசரிச்சு கேட்டா கொடுத்துட வேண்டியதான்.
ஆமா.
மித்த மாடல எங்க இருக்கு?
என்னங்க நாலஞ்சு நீங்க பாத்துங்க என்ன.
இந்த மூணு மாடுமா?
ஆமா.
இந்த மூணு மாடு தான். இந்த மாடை பத்தி சொல்லுங்க.
இந்த மாதிரி கெச்சப்பு இதுல ரெண்டு பேரும் ஒரு எட்டு எடுத்த போகாது.
ஹெச்எப் எவ்வளவு கறவை இருக்கு? எவ்வளவு ஃபைனல் விடலாம்?
ஒரு முப்பத்தி ஏழு சொல்லுது. ஒரு அது ரெண்டு முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு சொல்லுது.
ஆஹ் அந்த ரெண்டு மாடு முப்பது முப்பத்தஞ்சு ஃபைனல் எவ்வளவு விடலாம்?
ஒரு முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு விடலாம்.
எந்த ஊர் வியாபாரம்? நம்ம கறிவளம் வியாபாரி.
நம்ம கரியலாம்.
சரிங்க.
வணக்கம் வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
இருக்கா, நல்லா இருக்கும்பா.
சூப்பர் மாடு, நல்ல ஜோடி காலை, ரெண்டு காலை அருமையான காலை கொண்டு வந்து. காலை போச்சு காலை பல்லு எப்படி என்ன அதுங்கயா?
நம்மால் ஆ ஆமாம், காங்க மாடு.
நாலு நாள் பல்லு தான். இது காங்க இனத்துல சேர்ந்தது அப்படிதானே? என்னென்ன வேலைக்கெல்லாம் பழகிருக்கீங்கயா?
வண்டி உழவு எல்லாம் அடிச்சிருக்கு.
ம் மரம் அடிக்க எல்லாமே எல்லா வேலைக்கும் எவ்வளவு எல்லாத்துக்குமே சூப்பரா இருக்கும்.
ஆ மூணு வேலைக்கு நடக்கும்.
சரி, எவ்வளவு வேலை சொல்லுங்கய்யா?
ஒன்று பத்து சொன்னேன்.
ஒண்ணு பத்து சொல்ல. எது வரை கேள்வி இருக்கீங்கயா?
நம்ம கேட்குறது தொண்ணூறுரூவா கேட்குறாங்க.
தொண்ணூறு ரூபாய் கேட்காங்க. எது வரை வந்தா கொடுக்கலாம்னு நினைக்கீங்க?
ஒரு லட்சம்னா கொடுப்போம் பார்க்குறேன்.
ஒரு லட்சம் தான் கொடுப்பீங்க, அது குறைஞ்சா கொடுக்க முடியாது அப்படிதானே?
ஆமாம்.
ஆனா காலை அருமையான காலை, சூப்பர்.
ஆ
குணத்தை நல்லா இருக்கும். முட்டை வைக்க எதுவும் செய்யாதான், அது எதுவுமே செய்யாதானே?
அதெல்லாம் செய்யாது.
ரொம்ப சாதுவான காலை தான்.
ஆமாம் ஆமாம்.
நீங்க எந்த ஊர் வியாபாரி?
மதுரை.
மதுரை வியாபாரி நீங்க. சரி, ஓகே, நன்றி. வணக்கம்.
வணக்கம்.
ரெண்டு மாடு கொண்டு வந்திருக்கீங்க, நல்லா ஜெர்சி கிராஸான மாடு.
ஆமாண்ணே,
ரெண்டுமே கண்ணு மாடு தான் கொண்டு வந்திருக்கீங்களா? கைப்பால் இல்லாம நீ கண்ணு மாடு கொண்டு வந்திருக்கீங்க.
நாம கண்டு மாடு தான்.
ஏன்னா அந்த மாடு எவ்வளவு சொல்லுவீங்க?
முப்பத்தஞ்சு ரூபாண்ணே.
முப்பத்தஞ்சு. எவ்வளவு கரை வருதுண்ணே?
அது ஒரு எட்டு லிட்டர் வருதுண்ணே.
எட்டு. என்ன கண்ணு அது?
அது காலங்கண்டு காலங்கண்டு.
காளைக்கண்ணு. சரி, ஓகே. இந்த மாடு கண்ணு மாடு வந்து கிடா பெட்டை கண்ணு.
இது பொட்டக்கண்டி மாடு வேணுமா?
கறவை எவ்வளவு வரும்ண்ணே?
பத்து லிட்டர் தெளிவா இருக்குண்ணே.
பத்து லிட்டர் தெளிவா வருது.
ஆமா, குணம் நல்ல குணம்ண்ணே, சாதுவான குணம்.
குணமா எப்படின்னா இருக்கு? சாதுவான குணம் தான். இது எவ்வளவு விலை சொல்லுதியா?
முப்பத்தஞ்சு ரூபா சொன்னேண்ணே.
இப்ப ஃபைனல் எவ்வளவு விடலாம்?
முப்பத்தி மூணு விட்டுறலாம்.
எது வரை கேள்வி இருக்கிறேன்?
முப்பது வரை கேள்விண்ணே.
உங்க நம்பர் சொல்லுங்க.
தொண்ணூத்தேழு தொண்ணூத்தொன்னு நாற்பத்தேழு நாற்பத்தி ரெண்டு பன்னெண்டு.
ம் ம் எந்த ஊர் வியாபாரி நீங்க?
நாங்கள் தூத்துக்குடி தான்.
தூத்துக்குடியா? சரி. அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கண்ணா. நல்லா இருக்கும்.
சூப்பர். ரெண்டு மாடுண்ணே.
ஆமா, ரெண்டு மாடுண்ணா, ரெண்டு கண்டு மாடு.
ரெண்டுமே நீ கண்ணு மாடு தான் கொண்டு வந்திருக்கீங்களா? ரெண்டுமே கண்ணு மாடு தான் கொண்டு வந்திருக்கீங்க. நல்லா இது ஜெர்சி கிராஸான மாடு. இது என்ன கண்ணுண்ணே?
இது பொட்டக்கண்டிண்ணா.
வெட்டை கண்ணு. ஜெர்சி நல்லா சூப்பர் கண்ணுட்டி தான். கறவை எவ்வளவு வரும்ண்ணே?
ஏன்னா பத்து லிட்டர் தெளிவா இருக்கு.
பத்து லிட்டர் தெளிவா இருக்கு, கேரண்டியா சொல்லலாம் அப்படிதானே?
பத்து லிட்டர் தெளிவா இருக்கு மாடு. கேரண்டியா கொடுப்பேனே.
குணம் அப்படிதான் இருக்கு.
ஆமா, குணங்கள்லாம் நல்ல குண மாடு.
நம்ம தன்காட்டு மாடு தானே?
ஆமா, கண்காட்டு மாடு தான்.
தன்காட்டு மாடு. எவ்வளவு விலை சொல்லினே?
ஏன் முப்பத்தஞ்சு ரூபா தான் சொன்னா மாட்டோட விலைய.
எவ்வளவு ஃபைனல் விடலாம்ண்ணே?
ஏன் முப்பத்தி மூணு ரூபா விட்டுருவ மாட்டேன்.
முப்பத்தி மூணு ரூபா. எது வரை கேள்வி இருக்குண்ணே?
ஆமா, ஏன் முப்பது ரூபாய் கேளு.
முப்பது ரூபாய் கேள்வி இருக்கு. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கோம்ண்ணே.
சூப்பர். நாலு மாடு வச்சிருக்கேன்.
ஆமா, அஞ்சு மாடு நிக்கு.
எல்லாம் நம்ம தன்காட்டு மாடு, காட்டு மேய்ச்சல் மாடு தான் வச்சிருக்கீங்க.
காட்டு மேய்ச்சல் மாடு.
இந்த மாடை போய் சொல்லுங்க. இந்த மாடு என்ன எத்தனை ஆயிரத்து மாடுண்ணே?
மாடு இன்னும் ஒரு மூணு லிட்டர் இருக்கும்.
மூணு லிட்டர் இருக்கும். கரை விலை வருதுண்ணே?
கரை ரெண்டு ஒரு ஏழு லிட்டர் இருக்கு.
ஏழு லிட்டர் வருது.
கண்ணு ஏன் கண்ணுட்டி இருக்கு, பட்டை கண்ணு.
கைப்பால் மாடு வருதுண்ணே. என்ன கருட்டி? பெட்டை கண்ணுட்டா?
ஆமா, இருபத்தி ஏழு ரூபா சொல்லுது.
அதிர்ஷ்டம் தான் வாங்கிட்டு போறேன். எவ்வளவு விலை சொல்லியோ? ஃபைனல் எவ்வளவு விடலாம்?
வந்தா குறைச்சி கொடுத்து முப்பத்தி ஏழு ரூபா சொல்லுது.
இந்த மாடு எவ்வளவு சொல்லிய? முப்பத்தி ஏழு ரூபா. கண்ணு மாடு தான்.
கண்ணு இளம் தோலை.
இளந்தோலை. கரை எவ்வளவு வரும்?
கரை ஒரு ஒன்பது லிட்டர் வரும்.
ஒன்பது லிட்டர் வரும். சரி, ஓகே. எவ்வளவு ஃபைனல் விடலாம்?
அது நான் முப்பத்தி ஏழு வந்தா குறைச்சி வச்சிருக்கலாம்.
கொடுத்துடலாம். இந்த மாடு எவ்வளவு சொல்லுங்கண்ணே?
காரி மாடு முப்பத்தி எட்டு ரூபா சொல்லுது.
எத்தனை ஆயிரத்து மாடுண்ணே?
மாடு ரெண்டாயிரத்து மாடு.
மாடு ரெண்டாயிரத்து மாடு. கரை எவ்வளவு வரும்?
கறவை ஒரு பத்து லிட்டர் வரும்.
பத்து லிட்டர் வரும். ஒட்டை மாடு தானே?
மோளை மோளை கொம்பு இல்லாம அதெல்லாம் யாரும் ஒண்ணும் வேண்டாம், சொல்லிக்க வேண்டாம்.
மூளை மாடு, கொம்பு இல்லாத மாடு தான். முட்டை வைக்க பயப்படாம வாங்கிட்டு போலாம் யாருனாலும். முட்டை ஒண்ணுமே செய்யாது அப்படிதானே? சரி, அந்த கருப்பு மாடு எவ்வளவு சொல்லியா?
கருப்பு மாடு இருபத்தஞ்சு ரூபா சொல்லுது.
இருபத்தஞ்சு ரூபா. கரை எவ்வளவு வருது?
கறவை ஒரு ஏழு லிட்டர் இருக்கு.
ஏழு லிட்டர் வருது. கைப்பாலா சனா? இது கைப்பால் மாடு தான்.
கைப்பால் கைப்பால் கைப்பால்.
ஒரு ஆளுக்கு தப்பு வராது.
ஆமா, நம்ம பாளையங்கோட்டை தான்.
நீ எந்த ஊர் வியாபாரி? ஜெர்சி கிராஸான கண்ணுட்டி ஒண்ணு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? எத்தனை மாசம் கண்ணுட்டியா இருக்குமா இது?
ஆமாண்ணா. ஏன்னா இது ஒரு நாலு மாசம் கண்டுபிடியா இருக்குண்ணா.
நாலு மாசம் கண்ணுட்டியா இருக்கும். எல்லாரும் மாடு வாங்குவாங்க, நீங்க கண்ணுட்டி வாங்கிட்டு போற என்ன காரணம்னா?
நம்ம வந்து ஆசைக்கு வாங்குறோம். இது நம்ம வீட்டுல வளர்க்குறதுக்கு வீட்டுல ஒரே சின்ன ஒரு மாடு கிடக்கு.
ஆசைக்கு வீட்டுல வளர்க்கணும், வீட்டுல ஒரு மாடு நிக்கணும். ஆ துணைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க.
கூட துணை கூட இருந்தா வாங்கிட்டு போறோம் ஆசைக்கு வந்து.
எவ்வளவு விலை சொன்னாங்கண்ணே?
ஆமா. ஏன்னா இது நாலரை சொன்னாப்ல,
நாலரை சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
மூன்றரைக்கு வாங்கி முடிச்சுட்டு போறோம்.
மூன்றரை. இது நல்லா எனத்துக்கு கண்ணுட்டியாண்ணே? தெளிவா இருக்க.
ஏன்னா எனக்கு நமக்கு அந்த அளவுக்கு நம்ம தெரியாது, ஆட்டை பத்தி மாடை பத்தி தெரியாது.
ஆ
நம்ம ஆசைக்கு பிள்ளைய வளர்க்குறதுக்கு ஆசைப்பட்டு வாங்கிட்டு போறோம்.
ம் பரவாயில்லையா? ரேட்டு பரவாயில்லையா?
நம்ம ரேட் எனக்கு கொஞ்சம் பரவாயில்ல.
வரம்ப கண்ணுட்டி தான் வந்துலோ?
ஆஹ் இல்ல பார்க்க வந்ததுதான் வாங்கி.
பார்க்க வந்தது வாங்கியாச்சு. பார்க்க வந்தாலும் கண்ணுட்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமா, ஏன்னா நிறைய கண்டுபிடி பார்த்தா ரேட் நல்லா கம்மியாகவும் போகுது இங்க.
எத்தனை கண்ணுட்டி பார்த்துருப்பீங்க?
ஏழு ரூபாய்க்கு நல்லா கண்டுபிடி போகுது.
ம் நீ சந்தை எப்படி இருக்குண்ணே?
ஏன்னா சந்தை நல்லா இருக்கு இன்னைக்கு, கொஞ்சம் நல்லா இருக்கு.
சந்தை எப்படி இருக்கு? ரேட்டு கம்மியா இருக்கா அதிகமா இருக்கா?
ஆமா, கொஞ்சம் அதிகமாக தான் மாதிரி இருக்கு.
எந்த ஊர் போறீங்க?
நான் தூத்துக்குடி.
ம் சரி ஓகேண்ணே.
தூத்துக்குடி.
தலையீத்து மாடு அப்படிதானே? செவல மாடு, ஜெர்சி கிராஸான மாடு.
ஆமாம், ரெண்டே பல் தான்.
எத்தனை பல்லு என்ன அதுங்கய்யா? ரெண்டே பல்லு தான். கைப்பால் மாடா எப்படியா?
கைப்பால் மாடு.
கைப்பால் மாடு. கரை எவ்வளவு சொல்லியிருக்காங்க?
அது ரெண்டு நாலு லிட்டர் இருக்காரு.
நாலு லிட்டர் சொல்லிருக்காங்க. உங்க கணிப்பு எவ்வளவு இருக்கும்?
அவங்களுக்கு அஞ்சு லிட்டர் இருக்கும்.
அஞ்சு லிட்டர் இருக்கும். எவ்வளவு விலை சொன்னாங்க?
வேறு இருந்தே சொன்னான்.
இருபத்தஞ்சாயிரம். எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்க?
இருபதே முடிச்சிருக்கு.
இருபதாயிரத்துக்கு முடிச்சிருக்கு. சம்சாரிக்கு ஏத்த மாதிரி தான்.
ஆமாம், இல்லை மூணு மாடு இருக்கு.
வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கீங்க? மூணு மாடு வச்சிருக்கீங்க. ஒரு லிட்டர் பால் எவ்வளவு?
ரெண்டு பால் நாற்பது ரூபாய்க்கு இருக்கும், ஐம்பது ரூபாய்க்கு இருக்கும்.
ஐம்பது ரூபாய்க்கு விற்பீங்க. நேரடியா விற்கீங்க. சரி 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 சரி. ஒரு கண்ணு மாடு வாங்கிட்டு போறாங்க. சரிங்களா? ஒரு காளை கண்ணோட வாங்கிட்டு போறாங்க. முப்பதாயிரம் கரையத்துல வாங்கிட்டு போறாங்க. நல்லா ஜெர்சி கிராஸான மாடு, நல்ல ஹைட்டு. சரிங்களா? மாடு வந்து நல்லா எலும்பு கனமா இருக்கு, நல்லா ஹைட்டான மாடு. முப்பதாயிரம் கரையும். கறவை எவ்வளவு இருக்கும் பாத்தீங்கன்னா ஒரு மூணு மூணு தான் இருக்கும். தலையீத்து மாடா தான் அந்த மாடு இருக்கும். சரிங்களா?
வணக்கம், நல்லா இருக்கோம்.
எப்படி இருக்கீங்க? சரிங்க. சூப்பர் காளை. இது நாட்டு காளை அப்படிதானே? நம்ம ஏரியா காளை. நம்ம ஏரியானா இது புங்கனூர் குட்டை காளை தான் உங்களுக்கு. இது
நம்ம ஏரியா சேர்மாதேவி ஏரியா.
ஆ இது வந்து தென்பாண்டி குட்டை. தென்பாண்டி குட்டை காளை. நம்ம நம்ம ஏரியா காளை. பல்லு எப்படி என்ன ஆகுதுங்க?
நாலு
பல்லு நாலு பல்லு. எவ்வளவு விலை சொல்றீங்க?
எண்பத்தி அஞ்சு.
எண்பத்தஞ்சு. எவ்வளவு ஃபைனலா விடுவீங்க?
இல்லைன்னா ஒரு எண்பது ரூபா கொடுத்துரும்.
எண்பது ரூபா கொடுத்துடலாம். எது வரை கேள்வி இருக்கீங்க?
எழுபத்தஞ்சு வரைக்கும் இருக்கு.
எது என்னெல்லாம் பழக்கிருக்கீங்க இந்த மாடு?
உழவு, மரம், வண்டி, ரேஸு எல்லாம் ஓடிடும்.
ம் ஆ எல்லாம் ஏ டு செட் சூப்பர். நல்லா குணத்துல நல்லா இருக்குமா?
குணத்துல எல்லாமே நல்லா இருக்கும்.
எல்லாம் தங்கமான குணம் தான். சரி ஓகே. இது என்ன கண்ணுண்ணே?
அது பட்டக்கண்டு.
இது எவ்வளவு விலை சொன்னாங்கண்ணே?
இதா முப்பது முப்பது ரூபா.
ஆ முப்பது ரூபா வாங்கிட்டு கறவை எவ்வளவு சொல்லிருக்காங்க?
மூணு மூணு ஆறு சொல்லியிருக்காரு.
ஆறு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மாடு கிராஸ். சரிங்களா? ஒரு கண்ணு மாடு வச்சிருக்காங்க காலக்கண்ணோட. நாட்டு மாட்டுல கிராஸ். கறவை எவ்வளவு வரும்னு பாத்தீங்கன்னா ஒரு மூணு மூணு வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு ரெண்டு ரெண்டு ஒரு அஞ்சு லிட்டர் பால் தப்பு இருக்காது. நாட்டு மாடு வாங்கி வளர்க்கணும்னு ஆசைப்படுறோம், வாங்கிக்கலாம். விலைன்னு பாத்தீங்கன்னா முப்பத்தி ஏழு முப்பத்தி ஏழு ரூபா சொல்றாங்க. ஒரு முப்பது ரூபானாலும் கொடுத்துடலாம். நல்ல அருமையான மாடு. முப்பது ரூபானா ஃபைனலா கொடுக்கலாம்னு சொல்றாங்க. குணம் எல்லாமே நல்லா இருக்கு. முட்டை வைக்க எதுவுமே செய்யாது. அவ்வளவு சாதுவான மாடு. சரிங்களா? மாடு பாருங்க, நல்ல சாதுவான மாடு. எல்லாத்துக்கும் குணத்து எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம தம்பி தான் கொண்டு வந்திருக்காங்க. சரிங்களா?